வரும் நாட்களில் தங்க விலை உயரும் வாய்ப்பு, புதிய உச்சத்தை தொடும் என நகை வியாபாரிகள் கணிப்பு. தங்கத்தோட விலை எதிர்காலத்துல இன்னும் உயரும் அப்படின்னு நகை வியாபாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. சர்வதேச பொருளாதார சூழ்நிலை, அமெரிக்கா டாலர் கூட இந்தியா ரூபாயோட மதிப்பு போன்றவை தங்கத்தோட விலை நிர்ணயத்துல முக்கிய பங்காற்றுது. விலைகள் கொஞ்ச காலத்துக்கு குறைஞ்சாலும் போர் பதற்றம் உள்ளிட்ட காரணங்களால தங்கத்தோட விலை மறுபடியும் உயர்ந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கு. முக்கியமா கடந்த பதினாலாம் தேதி ஒரு பவுன் தங்கம் ரூபாய் எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபது அப்படின்னு வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுச்சு. அதுக்கப்புறம் ஜூன் இருபத்தி மூணாம் தேதியில இருந்து விலை தொடர்ந்து குறைவா இருந்துச்சு. இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு பவுன் ரூபாய் எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி எண்பதாகவும் அதற்கு முன்னாடி நாள் ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபதாகவும் விற்பனையாச்சு. மூணு நாள்ல மட்டும் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி இருபது குறைஞ்சுது. இந்த நேரத்துல நேத்து தங்கத்தோட விலையில மாற்றம் ஏற்படல. வெள்ளி ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் உயர்ந்து நூத்தி இருபதாகவும் ஒரு கிலோ பார் வெள்ளி ரூபாய் ஆயிரம் அதிகரிச்சு ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரமாகவும் விற்பனையாச்சு. இத பத்தி நகை வியாபாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, தங்கத்தோட விலை எதிர்காலத்துல அதிக அளவுல குறையறதுக்கான சாத்தியம் ரொம்பவே கம்மியா இருக்கு. உலக அளவுல நிலவும் பொருளாதார சூழ்நிலை, பங்குச்சந்தை நிலைமை, அமெரிக்காவோட வட்டி விகிதம், பரஸ்பர நாணய மதிப்புல மாற்றங்கள் ஏற்படும் போன்றவை தங்கத்தோட விலைய நேரடியா கட்டுப்படுத்துது. அதற்கு மேலா தங்கத்தின் மீது முதலீடு செய்யும் தனிநபர்களும் நிறுவனங்களும் நாளுக்கு நாள் அதிகரிச்சு வர்றாங்க. இந்த நேரத்துல தங்கத்தோட தேவையும் அதன் நிலையான நிலைப்பாட்டை மேலும் வலுப்படுத்தி இருக்கு. மத்திய வங்கிகள் அவங்களோட நாணய சேமிப்புகளுக்கான தங்கத்தை அதிகமா குவிக்கிறாங்க. இது தங்கத்தோட தேவை இன்னும் அதிகரிக்க காரணமாயிருக்கு. இந்த வருஷம் கடைசிக்குள்ள தங்கம் இதுவரைக்கும் போயிடாத ஒரு புதிய உச்ச விலையத்தோடும் அப்படின்னு வியாபாரிகள் உறுதியா சொல்லியிருக்காங்க. இதுல வெள்ளியோட நிலையும் கவனத்திற்குரியது. உலக அளவுல தொழில்துறை வளர்ச்சியின் காரணமா வெள்ளியின் தேவை வேகமா உயர்ந்து வருது. குறிப்பா மின்சார வாகனங்கள், சூரிய ஒளி பலகைகள், மின்னணு சாதனங்கள், மருத்துவ சாதனங்கள், தொழில்துறை உபயோகங்களில் வெள்ளி முக்கிய பங்கு பெறுது. இந்த துறைகள்ல நடக்கிற வளர்ச்சி வெள்ளியோட தேவை அதிகரிக்க காரணமா இருக்கு. வெள்ளியோட விலையும் கொஞ்ச மாதங்களா உயர்ந்திருக்கு. கொஞ்சம் பேரு தங்கத்தை விட வெள்ளியில முதலீடு செய்யறத தேர்ந்தெடுத்து அதிக லாபம் ஈட்டியிருக்காங்க. இதை உதாரணமா கொண்டு எதிர்காலத்துல வெள்ளி விலையும் ஒரு புதிய உச்சத்தை அடையும் அப்படின்னு நிபுணர்கள் நம்புறாங்க. மொத்தமா தங்கம் வெள்ளி ரெண்டுமே எதிர்காலத்துல நிலையான முதலீடுகளாகவும் நல்ல லாபம் தரக்கூடியதாகவும் இருப்பதற்கான சாத்தியங்கள் உறுதியுடன் காணப்படுது.
இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் சேனலில் இருக்கிற வீடியோக்களையும் பாருங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.